நாம் எந்த செயலை செய்தாலும் அவை வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்பதற்காக முதலில் வணங்கப்படும் முழு முதற்கடவுள் விநாயகப் பெருமான். அனைத்திற்கும் காரண முதலாய், காணும் பொருளாய், மறையும் முடிவாய், சிந்தைக்கும் அறிவுக்கும் எட்டாத தத்துவமாய் விளங்கும் தெய்வம் இவர். கஜமுகாசுரனை அழிக்க அம்பிகை படைத்த உருவம். ஆவணி மாதம் பூர்வபட்ச சதுர்த்தி என்று சொல்லப்படும் விசாக நட்சத்திரத்தில் இவர் அவதரித்த திருநாளே ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. யானை வடிவில் முகம், தேவ வடிவில் உடல், பூதகணங்களின் வடிவில் கால்கள் என காட்சி தரும் இவருக்கு அனைத்து தெய்வங்களின் அம்சங்கள் யாவும் உருவமாய் அமைந்துள்ளது. ஒரு கொம்பு, இரு செவிகள், ஐந்து திருக்கரங்கள் என முழுமையாய் தோன்றி ஆறெழுத்து மந்திரம் என அமைப்பாய் கொண்டு விளங்குபவர் விநாயகப் பெருமான். தேவ வர்த்தகத்தை குறிக்க நான்கு கரங்கள், ஐந்தாவது கரம் தும்பிக்கை, மேலே வலது கரம் தாங்கிய அங்குசம் மனித ஆசாபாசத்தை அடக்கி மனித வாழ்வில் சுய கட்டுப்பாடு தேவை என்பதை வலியுறுத்துகிறது. மேல் இடது கரம் ஏந்தியிருக்கும் பாசம் நம்மை கட்டி போட்டு உலக பந்த பாசங்களில் சிக்காமல் நம்மை காப்பாற்றுகிறது. கீழ் வலதுகரம் ஒடிந்த ஒற்றை தந்தத்தையும் இடதுகரம் மோதகத்தையும் ஏந்தியுள்ளது. யானையின் தலை, துதிக்கை, காது இம்மூன்றும் சேர்ந்து ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை விளக்க வேண்டி ஓங்கார வடிவமுடையவராய் திருக்காட்சி தருபவர் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானின் பேழை வயிறு அண்ட சராசரங்கள் அனைத்தையும் அவருக்குள் அடக்கம் என்பதை குறிக்கிறது. இடுப்பில் கச்சையாக அணிந்திருக்கும் பாம்பு சக்தியின் சின்னம். மூலாதார மூர்த்தியான அவர் குண்டலினி சக்தியை இடுப்பில் அரணான கயிறாக இறுக கட்டியிருக்கிறார். பிள்ளையார் பூஜை ஆடம்பரமற்ற பூஜை. இதனை விரும்பியவர்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இவரை பொறுத்தமட்டில் ஆகம முறைப்படிதான் பூஜிக்க வேண்டும் என்பது இல்லை. களிமண், சாணம், மாவு, மஞ்சள் இப்படி எதில் வேண்டுமானாலும் பிடித்து வழிபடலாம். களிமண்ணால் செய்த பிள்ளையாரை பூஜை அறையில் வைத்து அதற்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை அணிவித்து முறையாக பூஜை செய்ய வேண்டும். நிவேதனத்தில் அவல் பொரி, வடை, கொழுக்கட்டை, லட்டு, தேங்காய், பருப்பு, பழங்கள், கரும்பு, சுண்டல், பாயாசம், அன்னம் ஆகியவை இடம்பெறும். பூஜை முடிவில் விநாயகர் அகவல் பாராயணம், தோப்புக்காரணம், தலையில் குட்டிக்கொள்ளுதல், சிதர்காய் போடுதல் ஆகியவை நிகழ வேண்டும். சதுர்த்தி அன்று விநாயகரை முல்லை, கரிசலாங்கண்ணி, வில்வம், ஊமத்தை, இலந்தை, வெள்ளருக்கம்பூ, துளசி, வன்னி, நாயுருவி, கண்டங்கத்திரி, அரளி, எருக்கு, மருதை, விஷ்ணுகிராந்தி, மாதுளை, தேவதாரு, மருவு, அரசு, ஜாதிமல்லி, தாழை, அகத்திக்கீரை ஆகியவற்றின் இலைகளால் அர்ச்சிப்பது மிகவும் விசேஷம்.
சதுர்த்திக்கு மறுநாள் புனர் பூஜை செய்து விநாயகருக்கு விடை கொடுக்கும் முகமாக களிமண்ணால் செய்த விநாயகர் திருவுருவை உரிய மரியாதையோடு நீர்நிலைகள் ஏதாவது ஒன்றில் ஆற்றிலோ குளத்திலோ கிணற்றிலோ கரைத்துவிட வேண்டும். இதனை விசர்ஜனம் என்பர். விநாயகர் சதுர்த்தி அன்று குறைந்தபட்சம் ஒன்பது பிள்ளையார்களை தரிசிப்பது மிகவும் நல்லது. ஒரு சில இடங்களில் உள்ள கோவில்களில் பத்து நாட்களுக்கு இவ்விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தனது உடலின் உஷ்ணத்தை தணித்துக் கொள்வதற்காக விநாயகர் பெருமான் அருகம்புல்லை தலையில் சூடிக் கொண்டிருக்கிறார். பிரம்மச்சாரி என்பதால் எருக்கம்பூ மாலையை அணிந்து கொண்டிருக்கிறார். விநாயகர் வழிபாடு அறியாமையை அகற்றும், அறிவை தூண்டும், கல்வியை பெருக்கும், சிந்தையை தெளிவாக்கும், செல்வத்தை நல்கும், வலிமையை வழங்கும், சீலம் நிறைந்த வாழ்க்கையை உண்டாக்கி செம்மையாய் சிறப்புற செய்யும், தொடங்கிய பணி யாவற்றிலும் வெற்றியை அளிக்கும். ஒரு நாட்டிற்கு ஒரு மதத்திற்கு என்று மட்டும் உரியவர் அல்ல விநாயக பெருமான். உலகம் முழுமைக்கும் இவர் புகழ் சொந்தம். நம் கண்களின் பதியாக இருப்பதால் கணபதி, நல் மனங்களை ஆள்வதால் குறைவில்லாத குணநிதி, நம் கண்களுக்கு நேசனாக இருப்பதால் கணேசன். நமது மூலாதாரத்தில் உள்ளவர் இவர் என்பதால் இவர் முன்பாக பக்தர்கள் அனைவரும் சிரசில் குட்டிக்கொண்டு தோப்பு கர்ணமிடுகின்றனர். வழிபாட்டில் முதலிடம் பெறுபவராக மும்மூர்த்திகளையும் தோற்றுவித்த முதல்வராக விளங்கும் விநாயகப் பெருமான் மேன்மையை தரவல்லவர். நம் எல்லோருடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி வைப்பவர். கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் வழிபடும் சிறப்பு வாய்ந்தவர். எல்லா எழுத்துக்களுக்கும் ஓசைகளுக்கும் வேதங்களுக்கும் மூலமாக விளங்குபவர். புத்தர் அரச மரத்தடியில், விநாயகர் அரச மரத்தடியில் வீற்றிருக்கிறார். நடராஜனாக நடனமாடும் சிவபெருமான் இடபாகம் உடையவளை கொண்டிருப்பது போல் நர்த்தன விநாயகராக நடனமாடும் விநாயகர் வல்லபையை மணந்து தம் இடபாகத்தில் கொண்டிருக்கிறார். மனித உடலும் சிங்கத் தலையுமாய் நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்கும் கண்ணனைப் போல் விநாயகரும் மனித உடலும் யானை தலையுமாக அவதாரம் எடுத்திருக்கிறார். வித்தியாசமான விநாயகர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாபுரத்தில் உள்ள மரத்தடி விநாயகர் ஆவணி முதல் தை வரை ஆறு மாதங்கள் கருமையாகவும் மாசி முதல் ஆடி மாதம் வரை ஆறு மாதங்கள் வெண்மையாகவும் காட்சி தருகிறார். வேலூர் மாவட்டம் தேனாம்பாக்கத்தில் உள்ள லிங்க உருவிலுள்ள விநாயகரை சுற்றி பத்து வித விநாயகர்கள் காட்சி தருகின்றனர். திருச்செங்காட்டான்குடியிலுள்ள விநாயகர் மனித உருவில் எழுந்தருளியுள்ளார். சுசீந்திரத்தில் பெண் உருவில் கணேசினி என்னும் பெயரில் காட்சி தருகிறார். பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் ஆறு முகங்களுடன் காட்சி தருகிறார். சேலம் சுகவனேஸ்வரர் கோவிலுள்ள கணபதி இரு கைகளிலும் கொழுக்கட்டை ஏந்தி காட்சி தருகிறார். விநாயகருக்குரிய விரதங்கள்: வாரந்தோறும் வரும் வெள்ளிக்கிழமை, வருடந்தோறும் வரும் விநாயகர் சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமை விரதம், சங்கடகர சதுர்த்தி.
மூன்று கைகள் மனிதருக்கு, அந்த மூன்றாவது கை நம்பிக்கை. நம்பிக்கையோடு தொழுபவர்க்கு எந்த நாளும் எதிர்வரும் தும்பிக்கை. அகிலமாகும் விநாயகப் பெருமானை இந்த விநாயகர் சதுர்த்தி நாளன்று வழிபட்டு கல்வி, தானம், தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலிமை, துணிவு, வாழ்நாள் வெற்றி இவைகளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், நிம்மதி பெறுவோம். ஸ்ரீ கணேசாய நமக.